நம்ம எல்லாருமே அக்கீதா பாடங்கள் படிச்சுட்டு இருக்கோங்க. நிறைய புத்தகங்கள் படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? மூன்று அடிப்படைகள், நான்கு அடிப்படைகள், ஆறு அடிப்படை, நிறைய படிச்சுட்டு இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு நடத்திய அக்கியா அக்கீதா பாடம் என்னவென்று நமக்கு தெரியுமா? குறிப்பாக மக்காவுடைய காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணது சட்டங்களை விட அக்கீதாவுடைய விஷயங்கள்ல தான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. ஸோ மகத்தான நபி தோழர்களை கொண்டு நபி அவர்களுடைய அழைப்புல சமூக ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளத்துல ஏற்படுத்தினாங்க. ஸோ மனிதர்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டாங்க அல் குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு. அறியாமை என்ற நிலையிலிருந்து கல்வியுடைய நிலைக்கு வந்தாங்க. பலவீனம் என்ற நிலையிலிருந்து வலிமைக்கான இடத்துல வந்தாங்க. பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி அவர்கள் நடந்தார்கள். இதன் மூலமாக மனித இனம் தெரிந்திராத சிறந்த நாகரிகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. இந்த மாற்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைய செய்ததெல்லாம் குர்ஆனுடைய வழிமுறைகளை பின்பற்றி அதை அடைய செய்தார்கள். இதன் விளைவாக உலகமே மாறியது. முதல்ல மக்கால, பின்னர் அரேபிய தீபகற்பம் முழுவதும் மாறியது. பிறகு பாரசீகமும் ரோமும் மாறியது. எல்லாரும் இருட்டிலிருந்து வெளிச்சத்தின் பால் வந்தார்கள். வழிகேட்டிலிருந்து நேர்வழியின் பால் மாறி வந்தார்கள். ஸோ அந்த நபித்தோழர்கள் ஜாஹிலியா காலத்துல அவங்களுடைய நம்பிக்கை என்னவாக இருந்தது, அக்கீதா என்னவாக இருந்தது இஸ்லாம் வருவதற்கு முன் என்று பார்த்தீங்கன்னா, பலவேற்பட்ட வழி தவறிய அக்கீதால அவர்கள் இருந்தார்கள். இஸ்லாம் வந்த பின் நேர்வழியை நோக்கி அவர்கள் நடைபோட ஆரம்பித்தார்கள். ஸோ மக்காவுடைய மக்கள் அல்லாவை பற்றி ஆஹ் ரொம்ப நிறைய தவறான எண்ணங்களை கொண்டிருந்தாங்க, தவறான அக்கீதாக்களை கொண்டிருந்தாங்க. எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய சில பண்புகளை அவர்கள் மறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய இந்த அசீஸ் என்ற பெயரை மறுத்து என்ன செஞ்சாங்க, உஸ்ஸா என்று மாற்றினார்கள். மேலும் அல்லாஹ் என்ற பெயரை மறு மறுத்து என்ன செஞ்சாங்க, அல்லாத் என்று மாற்றினார்கள். மேலும் அல்லாஹ்விற்கு பிள்ளை இருப்பதாக அவர்கள் கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் தான் இந்த மலக்குமார்கள் என்று கூறினார்கள். சுபானாலா, இந்த அளவுக்கு வழி தவறிய அக்கீதால அவங்க இருந்தாங்க. வஜஅலு லில்லாஹி ஷுரகா அல் ஜின்ன வ கலகஹும் வ ஹரகு லஹு பனீன வ பனாத்திம் பிகைரி இல்மின் சுபஹானஹு வ தஆலா அம்மா யசிஃபூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆறாவது அத்தியாயம் நூறாவது வசனம். வ யஜ்அலூன லில்லாஹில் பனாத்தி சுபஹானஹு வ லஹும் மா யஷ்தஹூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறாங்க. அந்த மக்கள் ஜின்களை அல்லாஹ்வுக்கு ஷரீக்காக, இணையாளர்களாக ஆக்குறாங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். மேலும் அல்லாஹ்விற்கு கல்வி இல்லாமல் அவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் இருப்பதாகவும் மகன் இருப்பதாகவும் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் இதையெல்லாம் விற்று தூய்மையானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மேற்கண்ட வசனங்களில் சொல்கிறான். அதை மறுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஏழாவது வசனம் நூத்தி எண்பதாவது ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பதாவது வசனத்துல, அல்லாஹ்வுக்கே மிக அழகான பெயர்கள் இருக்கிறது, அதை கொண்டு நீங்கள் அழையுங்கள், அவன் பெயர்களை பற்றிய உண்மையை மறுக்கும் மக்களை விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
அவர்கள் செஞ்சதுக்காக அவங்க தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇஹி சயுஜ்ஸௌன மா கானு யஅமலூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். பிறகு அல் குர்ஆனை கொண்டு வந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. குர்ஆன் வந்ததுடைய முக்கிய நோக்கமே பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கையாளர்களுடைய இதயங்கள்ல சரியான நம்பிக்கைகளை உறுதியாக நிலைநிறுத்துவதற்காக வந்தது. இந்த சரியான நம்பிக்கைகளை மனித குலமெங்கும் தெளிவுபடுத்துவது அதனுடைய நோக்கமாக இருந்தது. அல்லாஹ்தான் முழுமையான ஆட்சியின் அதிபதி ஆவான் என்று தௌஹீது ருபூபியாவே என்று அது வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்தது. மேலும் அல்லாவை மட்டுமே தான் நம்ம வணங்க வேண்டும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று தௌஹீதுல் உலூஹியாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக சொல்லி கொடுத்தார்கள். மேலும் அல்லாவுக்கே அழகிய பெயர்களும் சிறந்த பண்புகளும் இருக்கு என்று தௌஹீத் அஸ்மா சிஃபாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இயர்லி மக்கன் ஃபேஸில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண தாவாவுடைய விஷயம் இதுவாகத்தான் இருந்தது சகோதரர்களே. மேலும் அல்லாஹுவை நம்புவது, ஈமான் கொள்வது, தூதர்களை நம்புவது, மேலும் வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, முன் சென்ற நபிமார்கள், மேலும் விதியுடைய நன்மைகள் தீமைகளை நம்புவது, இறுதி நாளை பற்றி நம்புவது, இது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்க தாவாவுடைய ஆரம்ப காலகட்டத்துல இறை நம்பிக்கையாளர்களின் நெஞ்சங்களில் பசுமரத்து ஆணி போல அவங்க பதிய வச்சாங்க. ஏறத்தாழ பதிமூணு வருடங்கள் இந்த அக்கீதாவை, இந்த தௌஹீதை தான் அவங்க பிரச்சாரம் செய்தார்கள் மக்கால. இன்றைக்கு இருக்கக்கூடிய தாய்க்களும் அக்கீதாவை கொண்டுதான் அவர்களுடைய அழைப்பை ஆரம்பிக்க வேண்டும். அதை கொண்டுதான் மக்களை சீர்திருத்துவதற்கான முயற்சியில அவர்கள் ஈடுபட வேண்டும். ஸோ மக்கால இறக்கப்பட்ட குர்ஆன் வசனங்கள் மக்களுக்கு தங்களுடைய இறைவன் யார் என்று அறிமுகப்படுத்தின. அவங்க வச்சிருந்த தவறான நோஷன்ஸ் இதையெல்லாம் தவிடுபடியாக்குச்சு அல் குர்ஆன். அவனை அவன் மட்டும்தான் வழிபட தகுதியானவன். ஸோ நபிஸ்லாஸ்லம் மக்களுக்கு அல்லாஹ் என்றால் யார் என்று அறிமுகப்படுத்தினாங்க. அல்லாஹ் அல்லாஹ் அவர்கள் மீது கொண்ட உரிமைகளை பற்றியும் தெளிவான புரிதலை அந்த மக்களுக்கு அவங்க கொடுத்தாங்க. இதற்காக நபிசுல்லாஸ்லம் அவர்கள் அகீதா பற்றிய பல்வேறு அம்சங்களை முன்வைத்து அதை மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. அவற்றில் சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம். முதலாவது, அல்லாஹ் குறைபாடுகள் அற்றவன், மேலும் அவனுடைய பண்புகள் எல்லாம் பூரணம் உடையவையாக இருந்தது. பூர்ணத்துவம் உடைய பண்புகளை கொண்டவன் தான் அல்லாஹ் என்பதை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் அந்த மக்களுக்கு. அவனுக்கு எந்த கூட்டாளியும் கிடையாது, அவனுக்கு இணையாக யாருமே கிடையாது, அவனுக்கு மகன்களோ பெற்றோர்களோ கிடையாது, அவன் ஒருவன் தான், அவனுக்கு ஈடு இணை கிடையாது என்று குலா குரானுடைய வசனங்களை கொன்று மக்களுக்கு வந்து அவங்க பாடத்தை நகர்த்தினார்கள். மேலும் அல்லாஹ் தான் படைப்பாளனாக இருக்கிறான், ஆட்சி செய்பவனாக இருக்கிறான், பராமரிப்பவனாக இருக்கிறான் என்பதை பல வசனங்களை கொண்டு நிலைநிறுத்தினார்கள். இன்ன ரப்பக்கும் உல்லாஹு அல்லதி ஹலக சமாவாதி வல் அர்த ஃபி சித்தத்தி ஐயாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் யுகுஷி லைல நஹாரா யத்லுபுஹு என்று பல வசனங்களை கொண்டு அவர்கள் அல்லாவை பற்றின சரியான அக்கீதாவை அவர்களுக்கு ஊட்டினார்கள். ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனம். மேலும் நீங்க பார்த்தனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அனைத்து அருட்கொடைகளுக்கும் மூலாதாரமாக இருக்கிறான். சிறிய அருட்கொடையோ பெரிய அருட்கொடையோ, வெளிப்படையான அருட்கொடையோ மறைவான அருட்கொடையோ எல்லாமே அவனிடம்தான் வந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில மக்களுக்கு அவர்கள் நினைவூட்டினார்கள். மமா பிகும் மின் நியமத்தின் ஃபமினல்லா சும்ம இதா மஸ்ஸகும் துர்ரு ஃப இலைஹி துஜ்அரூன் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் வசனங்களை கொண்டு அவர்களுக்கு புரிய வைத்தார்கள். பதினாறாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். மேலும் அல்லாஹ்வுடைய கல்வி, அவன் அனைத்தையும் முழுமையாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். வானத்தில் இருப்பதும் பூமியில் இருப்பதும் எதுவுமே அவனிடமிருந்து மறைக்கப்படாதது. மனிதன் வந்து வெளியிடுவதோ அல்லது தனது உள்ளத்தில் மறைத்து இருப்பதோ எதுவுமே அவனுக்கு மறையாது என்பதை அவர்கள் நினைவூட்டினார்கள். அல்லாஹுல்லதி ஹலக சப சமாவாத்தின் வ மினல் அர்தி மிஸ்லஹுன்ன யதனஸ்ஸலுல் அம்ரு பைனஹுன்ன லிதஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. அல் குர்ஆனுடைய அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்தை அவர்கள் மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். என்ன சொல்லுது இந்த வசனம்? அல்லாஹ் தன்னுடைய கட்டளை கொண்டு ஏழு வானங்களையும் பூமியும் படைத்துள்ளான். அவனுடைய கட்டைகளை கட்டளைகள் அதன் இடையிலேயே இறங்கி வரக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு நீங்கள் அல்லாஹ் அனைத்திற்கும் மேலான ஆற்றலை கொண்டவன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். அவனுடைய அறிவு எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். மேலும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி மனிதர்களுடைய செயல்களை பற்றிய பதிவுகளை மலக்குமார்கள் எழுதி வருகிறார்கள் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் பதிய வைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அனைத்து காரியங்களையும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு நாளில், மறுமை நாளில் அந்த புத்தகம் அவர்களுக்கு விரித்து காட்டப்படும், அவர்கள் என்ன செஞ்சிருந்தாங்க என்பது. மா எல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதீஹி ரகீபுன் அதீத். அவர்கள் எந்த சொல்லை உரைத்தாலும் சரி, அவனு அவன் கூட வந்து அதை பதி பதிவு செய்யக்கூடிய ஒரு மலக்குமார் இருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஐம்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இது மட்டுமா? மேலும் அல்லாஹ் ஈமான் பில் கதிரை வந்து அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் என்ன செய்வானா, தன்னுடைய அடியார்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவர்கள் மீது சில விஷயங்களை, சில கட்டளைகளை சொல்லி அந்த கட்டளைகள் சில நேரங்களில் அவர்களுக்கு விருப்பமில்லாத கட்டளையாக இருக்கும், தன்னுடைய மனோ ஆசைக்கு எதிரான சில கட்டளையாக இருக்கும். அதையெல்லாம் சொல்லி அவர்கள் பின்பற்றுகிறார்களா, அல்லாஹ்வுடைய முடிவை அவர்கள் பொருந்து கொள்கிறார்களா, அல்லாஹ்வுக்கு முழுமையாக அவர்கள் கீழ்ப்படுகிறார்களா என்பதை அல்லாஹ் சோதித்தான்.
யாரெல்லாம் பொருந்தி கொள்ளார் கொன்றார்களோ அவங்களெல்லாம் ரதியல்லாஹு அன்ஹும் வரதுவான். யாரெல்லாம் பொருந்து கொள்ளவில்லையோ அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கியதை நாம் வரலாறுகளில் படிக்கலாம். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அசீசுல் கஃபூர். அல் குர்ஆனுடைய அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். மேலும் யாரெல்லாம் அல்லாஹுவையே சார்ந்திருக்கிறார்களோ, அல்லாஹுவுக்கே முழுமையாக கீழ்ப்படுகிறார்களோ, வாழ்க்கையுடைய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றுகிறார்களோ, அது குறித்து பாருங்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வே நேர் வழி காட்டுபவனாகவும் இருக்கிறான். மேலும் அவர்களுக்கு உதவக்கூடியவனாகவும் இருக்கிறான். இன்ன வலி அல்லாஹுல்லதி நஸ்ஸலல் கிதாப ஹுவ யதவல்ல ஸாலிஹீன். நிச்சயமாக என்னுடைய வலி, என்னுடைய பாதுகாப்புக்கு என்னை உதவக்கூடியவன் எனக்கு எல்லாமே அல்லாஹ் தான். மேலும் அவன் சாலிஹானவர்களுக்கு உதவக்கூடியவனாகவும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். குர்ஆனுடைய ஏழாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தை படித்து பாருங்கள். இந்த வசனங்கள் தான் சகோதரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கொடுத்த தர்பியா. இதை கொண்டு அவர்களுடைய உள்ளத்தை அவர்கள் தூய்மைப்படுத்தினார்கள். சிறந்த மனிதர்களாக அவர்கள் விளங்கினார்கள். மனித புனிதர்களாக அவர்கள் விளங்கினார்கள். பிற்காலத்தில் நாம பார்க்கலாம். மேலும் அல்லாஹ்வையே மக்கள் ஒருமைப்படுத்தி வணங்கி அவனுக்கு எந்த இணையும் வைக்கக்கூடாது என்பதை அல் குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு சஹாபாக்கள் அவர்கள் அவர்களுக்கு புரிய வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலில்லாஹ ஃபஅபுத் வகும் மினஷ் ஷாக்கிரீன். குர்ஆனுடைய முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தை படித்து பாருங்கள். தௌஹீத் என்றால் என்ன, தௌஹீதினுடைய விளைவுகள் என்ன, அதை ஏற்று நடக்கும்போது ஒரு மனிதனுடைய அவனுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வச்சாங்க. சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அதை பிராக்டிக்கல் எக்ஸாம்பிளாக அவங்க வாழ்க்கையாக ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்தார்கள் சஹாபாக்களுக்கு. அதன் மூலியமாக இலகுவாக கற்றுக்கொள்ள முடிந்தது சஹாபாக்களால். மேலும் முன் சென்ற சமூகங்கள் அல்லாஹ்வை ஏற்றதனால் பாதுகாக்கப்பட்டன, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மறுத்ததால் அழிக்கப்பட்டன என்ப முன் சென்ற சமூகங்களில் வரலாற்றையும் சொல்லி காமித்து சஹாபாக்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும்படியும் அல்லாஹ்வுடைய விலக்கல்களை விட்டு தூரமாகும்படியும் அவர்களுக்கு எச்சரித்தார்கள். இது சம்பந்தமாக அல் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய மக்களுக்கு கொடுத்த தாவா, அதனுடைய ரியாக்ஷன்ஸ் குர்ஆனுடைய பதினோராவது அத்தியாயம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வசனம். மேலும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுக்கு அவங்க கொடுத்த தாவா, அதனுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது, அதனுடைய முடிவு எப்படி இருந்தது, குர்ஆனுடைய பதினோராவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். மேலும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொடுத்த தாவா, அதற்கு வந்த ரியாக்ஷன் என்னவாக இருந்தது, குர்ஆனுடைய பதினோராவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். மேலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய கவுமுக்கு கொடுத்த தாவா, அதனுடைய விளைவு என்னவாக இருந்ததுன்னு சொல்லி பதினோராவது அத்தியாயம் எண்பத்தி நாலாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய மக்களுக்கு கொடுத்த தாவா, இன்னல்லாஹு ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபுதூஹு ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். நிச்சயமாக அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பாகவும் உங்களுடைய ரப்பாகவும் இருக்கிறான். ஸோ அவனை மட்டுமே வணங்குங்கள், இதுதான் நேரான பாதை என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து வச்சாங்க. மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது வசனம். என்ன செய்தாங்க இறுதியாக?
ஈசா அலைஹிஸ்ஸலாமை கொல்ல துணிந்தது அந்த கௌம். ஸோ மக்காவுடைய வாழ்க்கையில அந்த ஃபேஸ்ல தௌஹீத், ரிசாலா, ஆஹிரா இதை பற்றி தான் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. சட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் குறைவாக தான் இறங்கியது. அதிகமாக மதினாவுடைய வாழ்க்கையில் தான் சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு இஸ்லாமிய உம்மத்தை உருவாக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மதினா ஃபேஸ்ல தான் அது நடந்தது. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த அந்த தர்பியா ரொம்ப பயனுள்ள ஒரு தர்பியாவாக இருந்தது. ஸோ அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முரணாக இருந்த அனைத்தையும் சஹாபாக்கள் தூக்கி எறிந்தார்கள். தௌஹீத் உலூஹியா, தௌஹீத் ருபூபியா, தௌஹீத் அஸ்மா சிஃபாத், இந்த எல்லா விஷயங்களும் ஒரு தெளிவை பெற்றாங்க. ஸோ எல்லா விஷயங்களுடைய தீர்ப்பு விஷயத்துல அல்லாஹ்வுக்கு மா-, அல்லாவிடமே அவங்க திரும்பக்கூடியவங்களாக இருந்தாங்க. அல்லாவை தவிர வேறு யாருக்கும் அவர்கள் கீழ்ப்படிய மறுத்தார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் முழுமையாக அதற்கு கீழ்ப்படியக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அல்லாவை தவிர வேறு யாருக்கும் பயப்படாத அந்த சமூகமாக அந்த சமூகம் உருவாகியது. சத்தியம் செய்யும் போது அல்லாவின் மீது மட்டுமே சத்தியம் கூடிய செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். உதவி தேடும் போது அல்லாவிடம் மட்டுமே உதவி தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். வணங்கும் போது அல்லாவை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த மக்கள், சாலிஹான மக்கள், அவங்களுடைய பாசறையில வளர்ந்த மக்கள் தான் பிற்காலத்தில் உம்மத்தின் மிகப்பெரிய தலைவர்களாக அவர்கள் ஆனார்கள். அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹுவாக இருக்கட்டும், உமர் ரதியல்லாஹு அன்ஹுவாக இருக்கட்டும், அலி ரதியல்லாஹு அன்ஹுவாக இருக்கட்டும், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தர்பியால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாசறையில வளர்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். குறிப்பாக மக்காவுடைய காலத்தில் முதலாவதாக தாவாவை ஏற்றுக்கொண்டவர்கள், நபிகளாருடனே அதிக நேரம் இருந்து தர்பியாவை பெற்றுக்கொண்டவர்கள். இதுதான் சகோதரர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்திய அகீதா பாடங்கள் வெவ்வேறு சூழ்நிலைகள்ல வெவ்வேறு டைமென்ஷன்ல சஹாபாக்களுக்கு மிகவும் பயனளித்தது. ஸோ இந்த மன்ஹஜை கொண்டு நம்ம தாவாவை ஆரம்பித்தால் தான் அந்த தாவால வெற்றி கிடைக்கும். மக்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் அணி அணியாக திரண்டு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அல்லாமல் வேற எந்த மன்ஹஜின் அடிப்படையில் நீங்க தாவாவை பேஸ் பண்ணாலும் சரி, அந்த தாவா ஒரு வெற்றி பெறக்கூடிய தாவாவாக இருக்காது.